Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி கார சட்னி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது போல் தக்காளி கார சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே அஞ்சு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதில் தக்காளி சேர்த்து நம்ம இந்த சட்னி செய்ய போகிறதுனால இதில் வரமிளகாய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு மூணு பல் பூண்டை நான் தோலோடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் இந்த பருப்பு கலர் மாறி வரணும், இது பொன்னிறமாக மாறி வரணும், இந்த பூண்டோட பச்சை வாசனையும் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் வதக்கி விட்டால் தான் இந்த பூண்டோட பச்சை வாசனையும் போகும், இந்த பருப்பும் நல்ல பொன்னிறமாக மாறி வரும். இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் நான் நாலு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை கலந்து கொடுத்துடலாம். இந்த தக்காளி இந்த எண்ணெயிலேயே அப்படியே தண்ணி விட்டு நல்லா வதங்கி வரணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே நான் சேர்த்துடுறேன். இதில் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சின்ன புளியங்கொட்டை சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சும்மா புளி சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால இந்த சட்னி ஒரு நாள் ஃபுல்லாகவும் கெடாமல் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம இந்த புளி சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த தக்காளியை நல்லா நான் வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இதில் ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வதங்கி வரட்டும். இது போல் தக்காளி நல்லா தண்ணி விட்டு அது அந்த ஈரப்பதம்லாம் குறைஞ்சி நல்லா திக்னஸாக ஆகி வருது பாருங்கள். இது போல் இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த பருப்பு, பூண்டு, வரமிளகாய் அதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம முதல்ல இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறி வந்துடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இதை சேர்த்து இதையும் முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துப்போம். அப்போ தான் எல்லாமே கரெக்டாக அரைப்பட்டு வரும்.
இப்போ இதை நல்லா அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கடாயை அலசிட்டு இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எவ்வளோ நல்லா க்ரீமியாக சட்னி நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த சட்னியில் தக்காளியும் புளியும் சேர்த்ததுனால கொஞ்சம் புளிப்புத்தன்மை எக்ஸ்ட்ரா தெரியுறது போல் தெரியும். அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த கடாயை வச்சுட்டு நம்ம தாளிச்சுப்போம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது சூடானோடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ரொம்ப அதிகமாக பெருங்காயத்தூள் சேர்க்க வேண்டாம். ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை சேர்த்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரை அலசி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது லைட்டாக கொதித்து வர ஆரம்பிக்கட்டும். இது போல் லைட்டாக கொதித்து வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான தக்காளி கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுலபமான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு இது போல் சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.